ஒரு பவுலில் கருப்புளுந்து வந்து கா கப் அளவு எடுத்திருக்கேன். கருப்புளுந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அடுத்து வந்து கருப்பு கவுனி அரிசி டூ ஃபிஃப்டி கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதுவும் நமக்கு ரொம்ப ஹெல்த்தி. அந்த காலத்தில் ராஜாக்கள் யூஸ் பண்ண அரிசி. அடுத்து அவுள், அது ஒன் பை மூணு கப் அளவு வந்து எடுத்திருக்கேன். க ப்ரௌன் அவுள். இது எல்லாத்தையுமே ரெண்டு மூணு தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டு மூணு தண்ணி அலசி எடுக்கமே வெந்தயம் கால் டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை ஊற வைக்கிறதுக்காக லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அது முழுகிற அளவு இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். ஓவர் நைட் வந்து இதை நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஊறி வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அள உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி நார்மல் தோசைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து அப்படியே வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். எல்லாத்தையும் வேறு பவுல் மாற்றினதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து இந்த மாவை புளிக்க வைக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் மாவு புளிச்சு செம்ம சூப்பராக உப்பி வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பத்து நஞ்சு செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதுதான். மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கெட்டியாக இருந்தால் மட்டும்தான் தோசை சூடாக வரும். நான் எடுத்து ஒரு தோசைக்கல்ல இது நார்மலாக எப்படி தோசை சுடுவோமோ அந்த மாதிரி நான் தோசை சுடுறேன். ஒரு தோசைக்கல்ல ரெண்டு கரண்டி அளவு மாவு சேர்த்துச்சு அதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க ரவுண்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நான் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வெந்து வருது பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சேர்த்துட்டு இது முன்னும் பின்னும் நார்மலாக தோசை சுட்டு எடுக்கிற மாதிரி சுட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பராக தோசை ரெடி ஆச்சு. இந்த டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கருப்பு கவுனி அரிசி வச்சும் கருப்பு உளுந்து வச்சு ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.